ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த புதிய நாளில், முக்கியமாக 29வது நாள் தேவ கிருபையினால் இந்த 180 நாள் ஜெபத்தில் தொடர்ந்து நீங்கள் பங்கு பெறுறீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சில நேரத்தில் மிகப்பெரிய பெருக்கத்தை பார்க்க முடியாமல் வலியோடும் வேதனையோடும் பிரச்சனையோடும் போராட்டத்தோடும் இதிலிருந்து எப்படி வெளியே வரப்போகிறோம்னு சொல்லி ஒரு பெரிய வேதனை உங்கள் இருதயத்துக்குள்ளே இருக்கலாங்க. ஆனால் ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் போது ஆண்டவர் அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருவார். என்ன வசனம் அப்படின்னா, ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 17வது வசனம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு பலமான வார்த்தையை நான் பார்க்கிறேன். ஒருவேளை ஒரு பெரிய நஷ்டத்தின் பாதையில் நீங்கள் இருக்கலாம். வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு வலியும் வேதனையும் உங்கள் பிஸ்னஸில் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்கிறாரு, பெருகவே பெருக பண்ணுவேன். உங்கள் நிலைமையை மாற்றி, உங்கள் சூழலை மாற்றி, அவர் உங்கள் கூட இருக்கிறார்ன்றதை இந்த உலகம் பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு தேவன் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தன்னுடைய பிள்ளைய கொடுத்துட்ட பிறகு அவரே திரும்ப அவனை கேட்கும்போது, அதை அவருக்கே திரும்ப அவர் கொடுக்க போகும்போது தான் இந்த வசனங்கள் வார்த்தைகள் அவர் காதில் விழுது. சில நேரத்தில் ஆண்டவர் நிறைய விஷயம் உங்களுக்கு கொடுத்துருப்பார். சில நேரத்தில் சோதிக்கிற வண்ணமாக அதை திரும்பவும் கேட்பார். அதை கேட்கும்போது அது எனக்கானது இல்லை, அது கடவுளுக்கானது. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிள்ளைகள் இருக்கலாம், உங்களுக்கு சொத்து சுகம் இருக்கலாம், பேர் புகழ் இருக்கலாம், இது எல்லாத்தையும் ஆண்டவர் தான் கொடுத்துருக்கிறார். நல்ல உறவுகள், நல்ல நண்பர்கள், இது எல்லாம் தேவனுக்கு உடையது. எஸ், அது எப்படி நீங்கள் அடையாளப்படுத்துவீங்க? எந்த சூழலையும் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது, இதெல்லாம் தாண்டி ஒரு படி அன்பு தேவன் மீது இருக்கும்போது இந்த பெருகவே பெருக பண்ணுவேன்ற வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஒரு 10 ஜெப குறிப்புகளை நான் வைத்திருக்கிறேன். உங்கள் தேவைகள் எல்லாம் பெருக்கத்துக்கு நேராக போக, உங்கள் நெருக்கடிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்கப்பட்டு தேவ பிரசன்னத்துக்கு நேராக போவதற்காக ஒரு 10 ஜெப குறிப்புகள். முதல்ல கர்த்தர் சொல்றாரு, ஆசீர்வாதத்தை ஆண்டவர் ரெட்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். எப்படின்னா, ஒரு ஆசீர்வாதம் அல்ல, ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்ற அந்த வாக்குத்தத்தத்துக்கு நன்றி சொல்லுங்க. அப்படியே கண்ணை மூடி, தகப்பனே இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்களே, அது ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தின் அடையாளம். அது எங்கள் வாழ்க்கையில நீங்கள் செயல்படுத்துவதற்காக நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி அவர் பாதத்தில் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது பாருங்க, சந்ததியின் பெருக்க வாக்குத்தத்தம். சில நாட்கள்ல உங்க வாழ்க்கையில உங்க பிள்ளைகள் மட்டுமல்ல, உங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகளும் தேவனால் ஆசீர்வதிக்கப்படணும். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஈசாக்கு மட்டும் தேவனால் ஆசீர்வதிக்கப்படலை, யாக்கோப்பும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டார். யாக்கோப்பினுடைய 12 பிள்ளைகளும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. கொஞ்ச நேரம் தலைமுறை தலைமுறையாக அந்த பெருக்கத்தை நாங்கள் பார்க்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். மூன்றாவது, எண்ண முடியாத அளவுக்கு ஆசீர்வாதம். அதுதான் வானத்து நட்சத்திரங்கள், அதுதான் பூமியில கடல் கரையின் மணல். இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் வேலையில் உங்கள் ஊழியத்தில் நீங்கள் பார்க்கணும். அப்படியே கண்ணை மூடி, தகப்பனே, அந்த எண்ண முடியாத ஆசீர்வாதத்தை எங்கள் வாழ்க்கையில் கொடுங்கப்பா, எங்கள் குடும்பத்தில் கொடுங்கப்பா. நிலைமையை தாண்டி, பிரச்சனைகளை தாண்டி, போராட்டத்தை தாண்டி கர்த்தர் தாமே எங்களை பெருக பண்ணுவதற்கு அந்த எண்ண முடியாத ஆசீர்வாதம் ஆண்டவர்னு சொல்லி கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். எஸ், முக்கியமான விஷயம் நான்காவது ஜெப குறிப்பு, குடும்பங்களில் குறைவு இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் ஒரு பெரிய குறைவு இருக்கும். அந்த குறைவிலிருந்து ஒரு பெரிய பெருக்கத்தை பார்ப்பதற்காக தேவன் உங்கள் வாழ்க்கையில் பல ஆசீர்வாதங்களை அடையாளப்படுத்தி வைத்திருக்கிறார். உங்கள் குடும்பங்களில் குறைவு இல்லாமல் ஆண்டவர் நடத்தணும். அது வீட்லேயும் சரி, வறுமையிலையும் சரி, ஆண்டவர் சோர்விலையும் சரி, நம்ம வீடு எல்லா விதத்துலேயும் தேவனுக்கு பிரசன்னமாக இருக்கணும். கொஞ்ச நேரம் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால அப்பா இந்த நான்காவது ஜெப குறிப்பு படியே அப்பா எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே குறைவு இல்லாத போது, குறைவின் அடையாளம் வெளிப்படாத போது தேவனுடைய அனுக்கிரகம் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமையும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. தேவனுடைய பிரசன்னம் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமையும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கொஞ்ச நேரம் இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெபிங்க. என் குடும்பத்தில் குறைவு குறையணும், என் குடும்பத்தில் குறைவு குறையணும் ஆண்டவரே, நீர் எங்கள் குடும்பத்தில் குறைவுகளை குறைய பண்ணுவீராக. அப்படி ஜெபிக்கும் போது அது குறையும், நீங்கள் பார்ப்பீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். முக்கியமாக அஞ்சாவது பாருங்க, பொருளாதாரத்தில் ஒரு பெருக்கம். இது முக்கியமாக வேலையில், ஸ்தலத்தில், தொழிலில், வருமானம் எல்லாவற்றிலும் ஆண்டவர் எண்ண முடியாத அளவுக்கு பெருக்கத்தை கொடுக்கிறவர். கொஞ்ச நேரம் அப்படியே ஜெபம் பண்ணுங்க இயேசுவின் நாமத்தினால. இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே அப்பா பொருளாதாரத்தில் பெருக்கத்தை கொடுங்கப்பா, வேலையில், தொழிலில், ஆண்டவரே வருமானத்தில், எல்லாவற்றிலும் எண்ண முடியாத அளவுக்கு அற்புதத்தை நான் பார்க்கணும், எண்ண முடியாத அளவுக்கு உயர்வை பார்க்கணும், எண்ண முடியாத அளவுக்கு தெய்வ பிரசன்னத்தை இந்த உலகத்துக்கு பறைசாற்றணும். கர்த்தர் அப்படின்னு நடத்துவீராக, அப்படின்னு பலப்படுத்துவீராக. கர்த்தரே அப்படி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா, உதவி செய்யுங்க இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். இப்படி நீங்கள் ஜெபிக்க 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 தேவனுடைய பலத்த கரம் உங்களை எல்லா விதத்திலையும் நடத்தும். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க, தேவனோடு ஜெபத்தின் உள்ள பெருக்கம்.
அவருக்கு உங்களுக்கு இருக்கிற உறவுகளில் பெருக்கும். வசனம் சொல்லுகிறது, அதாவது எண்ணிக்கையில் மட்டுமல்ல, விசுவாசத்தில், அன்புல, பரிசுத்தத்தில், இவைகள் எல்லாவற்றிலும் ஒரு பெருக்கத்தை பார்க்கிறவர்களாக நீங்களும் நானும் இருக்கணும். கொஞ்ச நேரம் அப்படியே ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். ஆறாவது, தேவனுடைய உறவுல, அன்புல, அப்பா பரிசுத்தத்தில், விசுவாசத்தில், அப்பா எங்கள் வாழ்க்கையில் என்ன முடியாத அளவுக்கு விசுவாசத்தை காட்டணும், அன்பை காட்டணும், நம்பிக்கையை காட்டணும், தேவன் மீது வைத்திருக்கிற பரிசுத்தத்தை காட்டணும். தேவன் அப்படியே எங்களை நடத்துவீராக, நடத்துவீராக, நடத்துவீராகப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏழாவது பாருங்க, எதிரிகளை ஜெயிக்கிற ஒரு பெரிய அதிகாரத்தை தேவன் நமக்கு கொடுக்கணும். சத்துருக்களினுடைய வாசல்களை நீங்கள் சுதந்தரிப்பீங்க என்ற அந்த வாக்குத்தத்தத்தின்படி தேவனாகிய கர்த்தர் நம்ம குடும்பங்களில் ஒரு ஜெயத்தில் நடத்தப்படுகிறவர்களாக, ஜெயத்தில் அடையாளப்படுத்தப்படுகிறவராக நம்ம குடும்பம் இருப்பதற்கு நம்ம அதிகமாக நம்ம ஜெபிக்கணும். அதற்கான ஜெப குறிப்புகளை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லுகிறேன். அது என்ன அப்படின்னா, சத்துருக்கள் வாசல்கள் நம்முடைய வாசலில் இயேசுவின் ரத்தம் நிலைக்காலில் தடவப்பட்டிருக்கு. எந்த விதமான அந்தகார வல்லமைகளும் வியாதிகளும் தேவையில்லாத காரியங்களும் நம்ம பிள்ளைகளை தொடாது. கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுங்க. நம்ம குடும்பத்தை அணுகாது. கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுங்க. தெய்வ சித்தம் நம்ம வாழ்க்கையில் நடப்பதாக, தேவனுடைய அடையாளம் நம்ம வாழ்க்கையில் நடப்பதாக, தேவனே நமக்கு உதவியாய் நிற்பாராக, தேவனுடைய அனுகிரகத்தினால் நன்மைகள் பெருகுவதாக, தேவனுடைய நாமத்தினால அதிசயமான காரியங்கள் உருவாவதாக, ஆண்டவரே உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் எண்ணிக்கையில், அதாவது நம்மளுடைய குடும்பம் எதிரிகளை ஜெயிக்கணும், பிசாசின் திட்டங்களை ஜெயிக்கணும், அவமானங்களை ஜெயிக்கணும், நிந்தைகளை ஜெயிக்கணும், கவலைகளை ஜெயிக்கணும்னு சொல்லி அப்படியே ஜெபம் பண்ணுங்க. தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். ஆமென். எட்டாவது பாருங்க, தலைமுறை ஒரு ஆசீர்வாதமான ஒரு சாட்சியாக இருக்கணும். ஒரே ஒரு மனிதன் ஆபிரகாம், அவர் கீழ்ப்பணிந்தார். அதுபோல் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் நீங்கள் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கணும். உங்கள் பிள்ளைகள் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கணும். தேவ திட்டத்துக்கு ஒரு கீழ்ப்படுகிற ஒரு தன்மை நமக்குள்ளே வரணும். கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணலாமா? இயேசுவின் நாமத்தினால் இதை சொல்லி நீங்கள் ஜெபிக்கணும். அதை தான் நான் உங்களுக்கு இந்த வேளையில் சொல்கிறேன். தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வாதம் சாட்சியாக மாறணும். அந்த கீழ்ப்படிதல் வெளிப்படணும். என் தகப்பனரை போல, ஆண்டவரே ஆபிரகாமை போல என் கணவர் கீழ்ப்படினும், என் மகன் கீழ்ப்படினும், என் மனைவி கீழ்ப்படினும், என் பிள்ளைங்க கீழ்ப்படினும். இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே நீர் அப்படி நடத்துவீராக. கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுங்க. இந்த வசனத்தை சொல்லி சொல்லி ஜெபிங்க, இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெபிங்க. தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். ஒன்பதாவது பாருங்க, அதாவது நிற்காமல் பெருகும் ஒரு வாழ்க்கை. ஒரே இடத்துல நம்ம தேங்கி நிற்காம எப்பொழுதுமே முன்னேறி போகிற ஒரு பெருக்கத்தை நம்ம குடும்பம் பார்க்கணும், நம்ம பிள்ளைகள் பார்க்கணும். தேவன் அப்படி நம்மளை நடத்தணும். கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தகப்பனை நோக்கி பார்த்து, உன்னதமான தேவனை நோக்கி பார்த்து, பலப்படுத்துகிற தேவனை நோக்கி பார்த்து, சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக செய்கிற ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே ஆபிரகாம் முன்னேறி முன்னேறி போயிட்டே இருந்தார். பல தடைகளை தாண்டி, பல பிரச்சனைகளை தாண்டி, பல போராட்டங்களை தாண்டி. அதுபோல் எங்கள் வாழ்க்கையில் ஒரே இடத்துல தேங்கி நிற்கிற ஆசீர்வாதம் அல்ல, ஒரு ஆற்றை போல, ஒரு பெருவெள்ளத்தை போல ஆண்டவரே அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகிறவர்களாய் தேவன் எங்களை மாற்றுவீராக. உதவி செய்யுங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். 10வது விசுவாச அறிக்கை. பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்களாப்பா. கொஞ்ச நேரம் விசுவாச அறிக்கை பண்ணலாமா? நீங்கள் பெருகவே பெருக பண்ணுவார் உங்களை. உன் பிள்ளைங்க படிப்பில் பெருகுவாங்க, ஞானத்தில் பெருகுவாங்க, கல்வியில் பெருகுவாங்க, தேவ திட்டத்தில் பெருகுவாங்க, தேவனுடைய தீர்மானத்தில் பெருகுவாங்க, தேவனுடைய ஆசீர்வாதத்தில் பெருகுவாங்க. இயேசுவின் நாமத்தினால் அப்படிப்பட்ட ஒரு பெருக்கம் உண்டாகும்படி கொஞ்ச நேரம் அப்படியே நீங்கள் விசுவாச அறிக்கை பண்ணுங்க. ஏன்னா ஆண்டவரே, உங்கள் வார்த்தையின்படி ஒரு பெருக்கம் என் வாழ்க்கையில் உண்டாகணும், என் குடும்பத்துக்கு உண்டாகணும், என் பிள்ளைக்கு உண்டாகணும். இளைய மகன், மூத்த மகள், இளைய மருமகன், இளைய மருமகள், எல்லாருடைய வாழ்க்கையில் அந்த பெருக்கம் உண்டாகணும் சொல்லி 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 ஜெபம் பண்ணுங்க. தேவன் அற்புதத்தை செய்வார். முக்கியமாக கர்த்தாவே, அந்த பெருக்கத்தையும் தேவன் அப்பா நீங்கள் எங்கள் குடும்பத்தை குறைவிலிருந்து பெருக்கத்துக்கு நேராக கொண்டு போவீராக, சோர்விலிருந்து ஆசீர்வாதத்துக்கு நேராக கொண்டு போவீராக. நட்சத்திரங்களைப் போல, கடல் மணலை போல பெருகுகிற ஒரு காரியம் இயேசுவின் நாமத்தினாலே உண்டாவதாக. சொல்லுங்க, உண்டாகும். நட்சத்திரங்களைப் போல பெருகுவீங்க, ஆமென். கடல் மணலை போல பெருகுவீங்க, ஆமென். இதை கொஞ்ச நேரம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதாவது ஜெபிக்காம விசுவாச அறிக்கை பண்ணக்கூடாது. ஜெபிச்சதுனால விசுவாச அறிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கணும். என் வாழ்க்கை மாறும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாறும், குடும்பத்தில் திருமணம் நடக்கும், குழந்தை தடைகள் மாறும், வீடு கட்டப்படும், தேவையான காரியங்கள் வாங்கப்படும். ஆண்டவரே உதவி செய்வார். ஆமென். தகப்பனே, உமக்கு நன்றி. இந்த 10 ஜெப குறிப்பும் எங்கள் வாழ்க்கையில் விசுவாச அறிக்கையோடு ஒரு பெரிய அற்புதத்தை செய்யட்டும்பா. உதவி செய்யுங்க ஆண்டவரே, கிருபை பாராட்டுங்கப்பா. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ரொம்ப ஒரு முக்கியமான காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்னைக்கு 29வது நாள். இன்னைக்கு இரவு ஜெபம் இருக்குது. கர்த்தர் சித்தமானால் கலந்து கொள்ளுங்க. இந்த 10 ஜெப குறிப்பை இன்னும் மனமாற நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அற்புதத்தை செய்வார். காட் பிளஸ் யூங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கார். ஆமென்.